நண்பர்களே, உங்களில் எத்தனை பேருக்கு இராமாயணத்தில் சூர்பனகையின் மூக்கு அறுபட்ட கதை தெரியும்? ஆனால் இதைவிட கொடூரமான ஒரு உண்மை சம்பவம் நம் தமிழக வரலாற்றில் நடந்திருக்கிறது என்றால் நம்புவீர்களா? ஆயிரக்கணக்கான மக்களின் மூக்குகள் அறுக்கப்பட்ட ஒரு போர். அதுவும் வெறும் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு. இந்த அதிர்ச்சியூட்டும் வரலாற்று நிகழ்வைப் பற்றி இன்று நாம் பார்க்கப் போகிறோம். வணக்கம் நண்பர்களே, நான் அண்ணாமலை சுகுமாரன். இன்று நாம் பார்க்கப் போவது மூக்கறுப்பு யுத்தம் என்ற வரலாற்றுச் சம்பவத்தைப் பற்றி. நமது தமிழக வரலாற்றில் பல விசித்திரமான, கற்பனைக்கு எட்டாத நிகழ்வுகள் நடந்துள்ளன. அவற்றில் ஒன்றுதான் இந்த மூக்கறுப்பு யுத்தம். சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு மன்னர்களுக்கிடையே நடந்த இந்த போரில் ஆயிரக்கணக்கான மக்களின், அதிலும் குறிப்பாக பெண்களின் மூக்குகள் மேலுதட்டுடன் அறுத்தெறியப்பட்டன. இந்த போரின் வெற்றியை நினைவுகூரும் விதமாக மதுரை தல்லாகுளம் அருகே மூக்கறுப்போர் மண்டபம் என்ற பெயரில் ஒரு கல் மண்டபம் கூட கட்டப்பட்டுள்ளது. இத்தகைய கொடூரமான சம்பவம் இந்தியாவைத் தவிர வேறு எங்காவது நடந்திருக்குமா என்பது சந்தேகமே. இப்போது நாம் இந்த போரில் சம்பந்தப்பட்ட மன்னர்களைப் பற்றியும் போர் நடந்த விதம் பற்றியும் விரிவாகப் பார்ப்போம். விஜயநகர பேரரசின் அங்கங்களாக விளங்கிய மதுரை, மைசூர், செஞ்சி, தஞ்சை ஆகிய நாயக்கர் நாடுகள் விஜயநகர பேரரசு பலவீனமடைந்த பிறகு தன்னிச்சையாக செயல்படத் தொடங்கின. இந்த நேரத்தில்தான் மதுரை நாட்டை ஆண்டு கொண்டிருந்தார் ThirumalaiNayak. மைசூர் நாட்டை ஆண்டு வந்தவர் KanthiravaNarasaRaja. இவர்களுக்கிடையே ஏற்கனவே பகை இருந்தது. நரசராஜா திருமலை நாயக்கரை பழிவாங்க தருணம் பார்த்திருந்தார். சரியான வாய்ப்பு கிடைத்ததும் மதுரை நாட்டின் மீது படையெடுத்தார். மைசூர் படைகள் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த சத்தியமங்கலத்தை முதலில் கைப்பற்றின. பின்னர் மிக வேகமாக மதுரையை நோக்கி முன்னேறின. இந்த போரில்தான் மைசூர் படைகள் பெரும் அட்டூழியங்களைச் செய்தன. வழியில் பிடிபட்டவர்களின் மூக்குகளை அறுத்து விரட்டிவிட்டார்கள். அதிலும் மேலுதட்டுடன் மூக்கு இருக்க வேண்டும். மேலுதட்டின் மீது மீசை இருந்தால் அந்த மூக்குக்கு அதிக பரிசு என்று நரசராஜா அறிவித்திருந்தார். எவ்வளவு கொடூரம் பாருங்கள். மைசூர் படைகள் மதுரைக்கு மிக அருகில் வந்தபோது ThirumalaiNayak ராமநாதபுரத்தின் ரகுநாத சேதுபதியிடம் உதவி கோரினார். சேதுபதி இருபத்தைந்தாயிரம் பேர் கொண்ட படையை அனுப்பினார். இந்த படை மைசூர் படைக்கும் மதுரை கோட்டைக்கும் இடையே ஒரு சுவர் போல அணிவகுத்தது. இதற்கிடையில் திருமலை நாயக்கரும் முப்பதாயிரம் வீரர்களை திரட்டினார்.
சேதுபதியின் படை மைசூர் படைகளை கடுமையாகத் தாக்கியது. மைசூர் படைகள் பின்வாங்கி ஓடின. திண்டுக்கல்லில் மீண்டும் கடும் போர் நடந்தது. இருதரப்பிலும் மொத்தம் பன்னிரண்டாயிரம் வீரர்கள் இறந்தனர். இறுதியில் மைசூர் படை தோல்வியடைந்து ஓடியது. பின்னர் திருமலை நாயக்கர் தன் தம்பி முத்தியாலு நாயக்கரின் தலைமையில் ஒரு படையை மைசூருக்கு அனுப்பினார். பழிக்குப் பழிவாங்க திருமலை நாயக்கர் படைகளும் ஓடிய படையில் பிடிபட்டவர்களின் மூக்குகளை அறுத்து விரட்டிவிட்டார்கள். இவர்களும் மேலுதட்டுடன் மூக்கு இருக்க வேண்டும். மேலுதட்டின் மீது மீசை இருந்தால் அந்த மூக்குக்கு அதிக பரிசு என்று அறிவித்திருந்தனர். அவர்களும் அகப்பட்ட மைசூர்காரர்களின் மூக்குகளை அறுத்தனர். இரு அரசர்கள் தங்கள் விரோதத்தை தீர்த்து கொள்ள படையெடுத்தது மட்டுமல்லாது அப்போது வாழ்ந்த பொது மக்களின் மூக்கை வெட்டி போரை நடத்தினர். இது எத்தனை கொடுமை பாருங்கள். இதில் மூக்கை இழந்த ஆயிரக்கணக்கான ஏழை மக்களின் கதை என்ன ஆனது என்று ஒரு கல்வெட்டும் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த போர் பற்றி மட்டும் ஒரு கல்வெட்டு கிடைத்துள்ளது. இது பற்றிய ஒரு கல்வெட்டு சேலம் மாவட்ட பேளூர் கிடைத்த பூமிக்கு மேல் நீண்டிருந்த கல்வெட்டு பகுதியில் மீசையுடன் மூக்கறுப்பிச்சே வரிகளுடன் கூடிய கல்வெட்டை படித்து அதன் பின்னணியில் உள்ள கதைகளையும் சேலம் மாவட்ட வரலாற்று ஆய்வுக் கழகம் வெளியிட்டுள்ளது. என்ன நண்பர்களே, இந்த வரலாற்று நிகழ்வு நமக்கு என்ன சொல்கிறது? நமது வரலாற்றில் கலை, அறிவு, வீரம், காவியங்கள், இலக்கியம் என பெருமைக்குரிய பல அம்சங்கள் இருந்தாலும் வேதனையும் துயரமும் கொண்ட மறுபக்கமும் உண்டு. நாம் அறிவில் வளர வேண்டுமானால் வரலாற்றின் இரண்டு பக்கங்களையும் உள்ளது உள்ளபடி அறிதல் அவசியமாகும். இதுபோன்ற கொடூரங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க நாம் நம் வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நான் அண்ணாமலை சுகுமாரன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை இதுவரை பார்த்ததற்கு மிக்க நன்றி. உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களுக்கு இனிய தமிழ் அமிர்தம் சேனலை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஸ்கிரிப்ட் கதை சொல்லும் பாணி உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிறதா? ஏதேனும் மாற்றங்கள் அல்லது மேம்பாடுகள் தேவைப்பட்டால் கூறுங்கள். வணக்கம்.
அண்ணாமலை சுகுமாரன் முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். iniyatamilamirtham என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.